ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வந்து நம்ம புதினா இலைகளை ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். புதினா வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். 2-3 மெத்தடில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா, நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸ், அதாவது ஏர்டைட் பாக்ஸில் போட்டு அதோட அடியில் வந்து ஒரு டிஷ்யூ போட்டுட்டு இந்த லீவ்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு டிஷ்யூ போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி எப்போதும் போல் ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஸோ இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா, இந்த புதினா இலைகளை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை எடுத்து சிலிக்கான் மோல்டில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அந்த இதை எடுத்து நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். அது வந்து வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம 1 இயர் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, கேரி பேக்கில் போட்டு நம்ம ஃப்ரீசருக்குள்ளே கூட இந்த இலைகளை போட்டு வைக்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் ஃப்ரீசர்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா உடனே யூஸ் பண்ணிடணும், இல்லைனா ஒரு மாதிரி வதங்கி போயிடும். ஸோ இந்த மெத்தட்லலாம் நம்ம வந்து புதினா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட். நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு மெத்தட்னு சொல்லலாம். ஈவன் நான் கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன யூஸ் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு உங்ககிட்ட இப்போ சொல்ல போகிறேன். அதாவது பால் குக்கர் தான் யூஸ் பண்ணி நான் வந்து இந்த புதினா இலைகளை ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதில் வந்து ஒரு 40-45 நாள் வரைக்கும் சுத்தமாக கெட்டு போகாது. இதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் 40 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கூட அந்த புதினா இலைகள் வந்து அழுகி போகாது. ஜஸ்ட்டு 1 2 3 அந்த மாதிரி ஒவ்வொரு இலைகளாக வந்து பழுக்க ஆரம்பிக்கும். அதாவது நல்லா பழுத்த ஒரு எல்லோ கலரில் வர ஆரம்பிக்குமே தவிர அழுகி போகாது. ஸோ நான் இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி பால் குக்கர் எல்லார் வீட்லேயும் இருக்கும். பட் நம்ம அதை யூஸே பண்ண மாட்டோம், சும்மா தான் இருக்கும். இது வந்து பெரிய பெரிய இடத்தையும் ரொம்ப பெருசாக அடைக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஒரு டிஷ்யூ போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லீவ்ஸ் எல்லாத்தையும் அள்ளி உள்ளே வச்சிடலாம். புதினா இலையில் சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. ஒரு டிஷ்யூ இல்லைன்னா கிளாத்து வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பால் குக்கருக்குள்ளே போட்டுக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி அடியில் டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லா இலைகளையும் உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலேயும் ஒரு டிஷ்யூ போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து டீடாக்ஸ் வாட்டர், அதுக்கப்புறம் ஸ்மூத்தியில் தான் ரெகுலராகவே இந்த புதினா இலைகளை போட்டுக்கிறாங்க, சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெசிபீஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்போதைக்கு செடியிலேருந்து பறித்த மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இதில் இருக்கிறதுனால. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.